திருவண்ணாமலை மாவட்ட 14வது 12வது மாநாட்டிற்கு இரவு பகலாக உழைத்து பல்வேறு சிரமங்களுக்கு நடுவே ஒரு வெற்றிகரமான ஒரு நிகழ்ச்சியை தலைமை தாங்கி ஏற்று நடத்தி கொடுத்த மாநில துணைத் தலைவரும் மாவட்ட தலைவர் ரவிச்சந்திரன் அவர்களுக்கு ஒரு பலத்த கைத்தட்டல் கொடுக்கணும்னு கேட்டுக்கிறேன். ஏன்னு சொன்னால், அவர் நடத்துகிற பொதுவாக நம்ம ஒரு நிகழ்ச்சி நடத்துனா நம்ம மேடையில் உட்கார முடியாது, செய்ய முடியாது, பண்ண முடியாது. அதனால் அவர் நீங்கள் மேடையிலலாம் உட்கார மாட்டார், பார்ப்பீங்க. ஆனால் என்னன்னா, எந்த மாநாடு எந்த இடத்துல மாநாடு நடந்தாலும் எந்த நிகழ்ச்சி நடந்தாலுமே இவரை நாங்கள் தேடி கண்டுபிடிச்சி கூப்பிடுவோம். அப்போ கூட வரமாட்டார். அந்த மாதிரி இருக்கக்கூடியவர். வரவேற்புரை வழங்கிய கோபா சின்னப்பா அவர்களுக்கும், முன்னிலை வகித்துக் கொண்டிருக்கக்கூடிய தோழர் பரமசிவம் சார், கோவிந்தராஜ் சார், ஆனந்த், பூவேந்தன், செல்வராஜ், ஜெயச்சந்திரன் ஐயா உட்பட எனக்கு முன்னால் கலந்து கொண்டு சிறப்புரையாற்றிய ஸ்ரீ தேவி பழனி அவர்களுக்கும், இலியாஸ் பாய் அவர்களுக்கும், மற்றும் இந்த ஒரு நிகழ்ச்சி இருக்குன்னு சொன்ன உடனே ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா நம்ம இந்த ரெண்டு தடவை இந்த டேட் நம்ம ஆக்சுவலாக மாற்றிட்டோம் சில காரணங்களுக்காக. எத்தனை தடவை டேட்டு மாற்றினாலும் நாங்கள் மாற்றுற டேட்டை நானும் ரவி சார் டிஸ்கஸ் பண்ண உடனே உடனே முக்தாருக்கு ஒரு மெசேஜ் அனுப்புவேன். அவர் பார்த்தீங்கன்னா கத்தார் குவைத்தில் இருந்தார், எல்லாம் இருந்தார். அவர் நம்ம எந்த டேட்டு சொன்னாலும் அவர் சொல்கிற ஒரே விஷயம், ஓகே சார் நான் வந்துடுறேன் சார். என்ன சார் இப்படி மாற்றிட்டீங்க, எத்தனை தடவை டேட்டு சொல்லிருங்க, ஒன்றுமே அவர் கேட்கல. ஏன்னா ஒரு நிகழ்ச்சி தன்மானத்தோட யாரையும் எதிர்பார்க்காம யார்கிட்டையும் போய் நிற்காம நம்மளுடைய தோழர்களுடைய ஒத்துழைப்பில் நம்ம கையில் இருக்கிற காசு வச்சுக்கிட்டு நாம் இப்படி ஒரு நிகழ்ச்சி நடத்துகிறோம்னு சொன்னால் அதை எவ்வளோ சிரமங்கிறது தெரிஞ்ச நம்மளுடைய தோழருங்கிற ஒரே காரணத்துக்காகத்தான் எத்தனை தடவை நம்ம நிகழ்ச்சி மாற்றினாலும் அவர் மறுப்பே சொல்லாமல் இந்த நிகழ்ச்சிக்கு அவர் வந்திருக்கார். அதுக்கு நம்மளுடைய தோழர் முக்தார் அகமது அவர்களுக்கு ஒரு பலத்த கைத்தட்டல் கொடுக்கணும்னு கேட்டுக்கிறேன். 2 நாளைக்கு முன்னாடி ரவி சார் ஃபோன் பண்ணார். ரவி சார் ஞாபகம் இருக்கா? ஃபோன் பண்ணி, சார் ஒரு ஆஃபீஸ் செக்ரட்டரி கிட்ட பேசினேன், அவருக்கு வேறு ப்ரோக்ராம் இருக்குது அப்படிலாம் சொன்னாங்கலாம் சொன்னார் என்கிட்ட. சார் வந்துடுவாரா சார்னு ஒரு பதட்டமாக பேசினார். நான் சொன்னேன், சார் நீங்கள் உங்கள் ஒர்க்கை பாருங்கள், முக்தார் வந்து நம்மளுடைய தோழர், அது மற்ற வெளியில் இருக்கிறவங்க அந்த ஃபார்மாலிட்டிஸு அவரை எப்படி ட்ரீட் பண்ணணும், எப்படி அவருக்கு மரியாதை தரணும், எப்படி அவரை போய் நேராக பார்க்கணும், எப்படி அவரை கன்ஃபார்ம் பண்ணணும், அந்த ப்ரொசீஜர்லாம் வேறு. ஆனால் வந்து நமக்கு வரேன்னு சொன்னவர் வந்து நம்ம தோழர் முக்தார், நம்மளுடைய அன்பு சகோதரர். அவர் வரேன்னு சொல்லிட்டார்ல, அதுக்கப்புறம் நீங்கள் வேறு வேலையை பாருங்கள். அந்த இடத்துல நம்ம சொல்கிற நேரத்துக்கு அவர் வருவார். நீங்கள் வேறு யார்கிட்டையும் அதை பற்றி பேசாதீங்க, நீங்கள் உங்கள் ஒர்க்கு பாருங்க அப்படின்னு கான்ஃபிடண்ட்டாக சொன்னேன்.
அப்படியா சார் அப்படின்னு அவருக்கு ரொம்ப திருப்தி ஆயிடுச்சு. சொன்ன மாதிரி இன்னைக்கு எந்த அவருக்கு எவ்வளோ ப்ரோக்ராம் இருக்கலாம், இன்னைக்கு கிளம்பி வேலூர்லேருந்து நம்ம சொன்ன டயத்துக்கு அவர் கரெக்டாக வந்திருக்காரு. காரணம் என்னன்னு சொன்னால், உண்மையிலே நம்மளுடைய பத்திரிகையாளர்களுடைய வலியும் வேதனையும் அவர் உணர்ந்தாருங்கிறது தான் அதில் ஒரு முக்கியமான விஷயம். அதே மாதிரி முக்தார் அவர்களை பற்றி சில விமர்சகர்கள் சொல்லுவாங்க, என்ன சார் இப்படி கேட்குறாரு அப்படி கேட்குறாரு சொல்லி. அதுதான் ஜேர்னலிசம். இப்போ வந்து உதாரணத்துக்கு என்ன வந்து ஒரு பேட்டி எடுக்கிறாருன்னா, நீங்கள் பத்திரிகையாளர்களுக்காக நிறைய செஞ்சிருக்கிறீங்க, நிறைய இந்த பஸ் பாஸ்லாம் வாங்கி கொடுத்துருக்கீங்க, உங்களை எல்லாரும் பாராட்டுறாங்க, அடுத்து என்ன பண்ண போறீங்கன்னு கேட்க மாட்டார். நேராக உட்கார வச்சுட்டு உங்களால் என்ன பிரயோஜனம், 10 பைசா பிரயோஜனம் இருக்கா, இது வரைக்கும் நீங்கள் என்ன செஞ்சீங்க, யார் யாருக்கு ஏதாவது செஞ்சீங்களா அப்படின்னு பேசுவார். அப்போ உடனே நம்ம என்ன சொல்லுவோம், அது எப்படி நீங்கள் இப்படி சொல்றீங்கன்னு நம்ம அடுத்த ஒரு அந்த மாதிரி வந்து அதுதான் வந்து அவருடைய டாக்டிஸ், அவருடைய டேலண்ட். ஒருத்தர்கிட்ட ஒரு விஷயத்தை எப்படி வர வைக்கணும், அதுதான் அந்த டைப் ஆஃப் ஜேர்னலிஸ்ட் அவர். அவருக்கு வந்து பார்த்தீங்கன்னா நிறைய செய்தி வாசிப்பாளர் சங்கத்தெல்லாம் அவரை கூப்பிட்டு பொறுப்புலாம் எல்லாம் பண்ணாங்க. ஆனால் அவர் வந்து ஒரே வார்த்தை சொல்லிட்டார், சார் எந்த சங்கம் எது யாருன்னாலும் சரி, என்றைக்குமே நான் தமிழ்நாடு பத்திரிகையாளர் சங்கத்தில் நான் என்றைக்குமே நான் இருப்பேன் சார், நான் கூடவே இருப்பேன் சார் அப்படின்னு சொல்லி சொன்னார். அந்த மாதிரி இன்றைக்கி நமக்கு கூடவே அவர் இருக்கார். அவர் சொன்ன மாதிரி வந்து நிறைய வந்து இந்த ப்ரொஃபஷனில் மிஸ்யூஸ் பண்ணுறவங்க எல்லாரையும் அடையாளம் காட்டி பண்ணணும்லாம் சொல்கிறாரு. ஒரே ஒரு ரெக்வஸ்ட் நான் சொல்கிறேன், சோஷியல் மீடியா தான் இந்த மாதிரிலாம் பண்ணுறாங்களா நம்ம சொல்கிறோம். முதல்ல அந்த வார்த்தையை வந்து நாம் வந்து எப்படி வந்து அவை குறிப்பிலிருந்து நீக்கப்படுகிறதுன்னு சபாநாயகர் சொல்கிறாரோ அந்த மாதிரி நம்மளுடைய தமிழ்நாடு பத்திரிகையாளர் சங்கத்தில் நம்ம சொல்கிற விஷயம் என்னென்னா, மீடியா, சோசியல் மீடியாங்கிற வார்த்தை, அந்த வார்த்தையை நம்ம அவை குறிப்பிலிருந்து நீக்கணும். நாம ஏன் அவங்களை மீடியான்றது கொண்டு வரணும்? அந்த மீடியாங்கிற அங்கீகாரத்தை ஏன் நம்ம கொடுக்கணும்? அது அங்கீகாரம் கிடையாது, அது ஒரு ஃபார்ம், அவ்வளோதான். எழுதுறவர்கள் ரேடியோவில் இருக்கட்டும், நியூஸ் ரீடர்ஸ் இருக்கட்டும், இதெல்லாமே நம்ம ஜேர்னலிஸ்டில் கொண்டு வரலாம். சோஷியல் மீடியாவில் வந்து விஷயத்தை வந்து வாந்தி எடுக்கிறவங்களையோ ஷேர் பண்ணுறவங்களையோ கலவரத்தை உண்டு பண்ணுறவங்களையோ வந்து அதை வந்து நாம் வந்து மீடியான்னு உள்ளே கொண்டு வந்து கன்சிடர் பண்ணுறதே நாம் பண்ணுற தப்பு. ஸோ அதை நம்ம முதல்ல வந்து பண்ணவே கூடாது. சேகர் சார் பேசும்போது சொன்னார், நலவாரியம் வேணான்னு ஒரு தமிழ்நாடு முழுக்க மனு கொடுத்தோம் நாங்கள் அப்படின்னு. அதுக்கான காரணம் கூட நிறைய பேர் கேட்கல. அதுக்கான காரணம் என்ன அப்படின்றது இந்த இடத்துல நான் சொல்கிறேன். நலவாரியம் வேண்டும்னு சொல்லி நம்ம கடந்த 10 ஆண்டுகளாக வந்து நாம் வந்து கேட்டுட்டு இருந்தோம். அதிமுக ஆட்சியில் கடம்பூர் ராஜு அவர்கள் மாண்புமிகு செய்தித்துறை அமைச்சராக இருக்கும்போது அதை மேக்சிமம் அதை இம்ப்ளிமெண்ட் பண்ணி கொண்டு வந்து ரெடி பண்ணார். ஆனால் கடைசி நேரத்தில் ஃபைனான்ஸ் கமிட்டியில் போய் அது நின்றுருச்சு. அதுக்கப்புறம் ஆட்சி மாற்றம் வந்துச்சு. அப்போதைய எதிர்கட்சியாக இருந்த திமுக, இன்றைய ஆளும் கட்சியாக இருந்த திமுக அன்னைக்கு ஒரு வாக்குறுதி கொடுத்தாங்க, நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் நாங்கள் நலவாரியத்தை அமைப்போம்னு சொல்லி. உடனே எதிர்கட்சியாக இருந்தாலும் பரவாயில்லன்னு ஆளும் கட்சியை எதிர்த்து அன்றைய எதிர்கட்சி திமுகவுக்கு மிகவும் பெரிய அளவில் பக்கபலமாக நாங்கள் வந்து எல்லாரும் சப்போர்ட் பண்ணது இந்த தமிழ்நாடு யூனியன் ஆஃப் ஜேர்னலிஸ்ட் தான். அதுக்கப்புறம் அவர்கள் ஆட்சிக்கு வந்தாங்க. ஆட்சிக்கு வந்து 2 வருஷம் எதுவும் பண்ணல. அதுக்கப்புறம் அவங்க நலவாரியம் அமைக்கிறேன்னு சொல்லி பண்ணாங்க. ஆனால் என்ன விஷயம்னா, பருத்தி மூட்டை குடோன்ல இருக்கட்டும்னு சொல்கிற மாதிரி முதலாளிகளை கொண்டு நலவாரியத்தை அமைச்சாங்க. உலகத்திலேயே தொழிலாளர்களுக்காக முதலாளிகளை வைத்து நலவாரியம் அமைத்த ஒரே பெருமை தமிழ்நாடு அரசுக்கு மட்டும்தான் இருக்கு. அதில் பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய முதலாளிகளை வந்து அந்த குழுவில் போட்டுட்டு மீதி அரசு அதிகாரிகளை போட்டுட்டு வாய்மொழி உத்தரவு யாரும் என் நிறுவனத்துல வாங்கக்கூடாது பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்க. அப்போ இந்த நலவாரியம் எதுக்கு, யாருக்கானது? அதுலேயும் பார்த்தீங்கன்னா டிஸ்ட்ரிக்ட் ரிப்போர்ட்டர்ஸ் மட்டும்தான் உள்ளே வராங்க. தாலுக்கு ரிப்போர்ட்டர்ஸ், ரூரல் ரிப்போர்ட்டர்ஸ், நம்ம ரமேஷ் சார் சொன்ன கோரிக்கை மாதிரி அதெல்லாம் யாருமே வரல. அப்போ நம்ம என்ன பண்ணோம், தாலுக்கு அளவில் இருக்கக்கூடிய இப்போ பார்த்தீங்கன்னா கட்டிட தொழிலாளர்கள் நலவாரியம் இருக்குன்னா சித்தாள் மேஸ்திரியிலிருந்து எல்லாருமே அதில் வருவாங்க. அதுதான் நலவாரியம். அந்த மாதிரி ஒரு பத்திரிகை துறைக்கு நலவாரியம் வேணும்னு சொன்னால் எடிட்டர், ரிப்போர்ட்டர், போட்டோகிராஃபர், கேமராமேன் மட்டும் இல்லை, டிடிபி ஆப்ரேட்டர்லேருந்து பேப்பர் எடுத்துட்டு போய் வீட்டில் போடுற அந்த பேப்பர் பாயிலிருந்து பிரிண்டிங் மிஷினில் வேலை செய்கிற ஊழியர்லேருந்து எல்லாருமே இந்த ஃபார்மில் வர்றது தான் நலவாரியம். அதைத்தான் அரசுக்கிட்ட நம்ம கேட்கறது. ஆனால் இவர்கள் பத்திரிகையாளர்களை பாகுபாடை பிரித்து இவங்க பகுதி நேர பத்திரிகையாளர்கள் அப்படி இப்படிலாம் பிரித்து அவங்கள டைல்யூட் பண்ணி அவங்களுக்குள்ள குழப்பத்தை ஏற்படுத்தி இன்னைக்கு வரைக்கும் எதுவுமே செயல்படாமல் இன்னைக்கு கிடைக்கக்கூடிய எல்லா வெல்ஃபேர் எடுத்துக்கிட்டிங்கன்னா 10% கூட யாருக்கும் போய் சேர்றதில்லை. அது குடும்ப நல நிதி ஆகட்டும், பென்ஷன் ஆகட்டும், எதுவுமே இல்லை. அப்போ பேருக்கு நாங்களும் ஒரு நல்ல வாரியம் அமைச்சிட்டோம் அப்படின்னு சொல்கிறதும், அவங்கள போய் துதி பாடுறதும், நிறைய லெட்டர் பேட் அமைப்புகள்லாம் வந்து அவங்கள போய் பாராட்டுறதும், இந்த மாதிரியான விஷயங்கள் பண்ணிட்டு இருக்கும்போது தமிழ்நாடு பத்திரிகையாளர் சங்கம் தான், அதாவது மிகப்பெரிய கௌரி லங்கேஷுடைய அப்பா, சுட்டு கொல்லப்பட்ட கௌரி லங்கேஷுடைய அப்பா லங்கேஷ்னு சொல்லுவாங்க. அவர் சொல்லுவார், யார் ஆட்சிக்கு வந்தாலும் நிரந்தர எதிர்கட்சியாக பத்திரிகையாளர்கள் தான் இருக்கணும்னு சொல்லுவார். உண்மையான எதிர்கட்சி யாருன்னா உண்மையான பத்திரிகையாளர் தான் இருப்பான் அப்படின்னு சொல்லுவார். அந்த மாதிரி எந்த ஆட்சி வந்தாலும் பத்திரிகையாளர் நலனுக்காக குரல் கொடுக்கக்கூடிய, அது எந்த அரசாங்கம் அவர்களை எதிர்த்து கேள்வி கேட்கக்கூடிய குரல் கொடுக்கக்கூடிய ஒரே சங்கம் இன்னைக்கு நம்மளுடைய தமிழ்நாடு பத்திரிகையாளர் சங்கம் விளங்குது. இன்னைக்கு எத்தனையோ அமைப்புகள் இருந்தாலும் அதையெல்லாம் கடந்து இன்னைக்கு 3000க்கும் 4000த்துக்கிட்ட உறுப்பினர்களை நம்ம கொண்டு ஏறக்குறைய 90% மாவட்டங்களை நம்ம இயங்கி நம்ம இந்த நிகழ்ச்சி நம்ம இன்னைக்கு செயல்படுறோம்னு சொன்னால் அதுக்கு வந்து உதாரணத்துக்கு இந்த திருவண்ணாமலை மாவட்டத்தை சொல்கிறேன். இங்கே இருக்கக்கூடிய தேவா ஆகட்டும், நம்மளோட தீக்கதிர் கண்ணன் ஆகட்டும், சின்னப்பா சார் ஆகட்டும், எல்லாருமே ரவி சார் உட்பட எல்லாருமே, பரமசிவ சார் எல்லாருமே இங்கே என்ன பார்த்தீங்கன்னா அவங்களே வந்து சேர்ந்து அவங்களே ஸ்டெப் எடுத்து, இப்போ பாருங்க, ஒரு அரசு செய்ய வேண்டியது இல்லைன்றத அடையாளம் தெரியறதுக்காக நாம் அதை செய்கிறோங்கிறதுக்காக தான் வந்து அரசு செய்ய வேண்டியதை இந்த இடத்துல நம்ம செஞ்சுட்டு இருக்கோம். வாகன ஸ்டிக்கர் கொடுக்கறது, அடையாள அட்டை கொடுக்கறது, பஸ் பாஸ் கொடுக்கறது, இன்சூரன்ஸ் பாலிசி டாக்குமெண்ட் பண்ணி கொடுக்கறது, இதெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த மாவட்டத்தில் இருக்கிறவங்களே மாநிலத்தில் கூட எந்த உதவியும் கேட்காம இவங்களே இதுக்காக சோர்ஸ்லாம் ரெடி பண்ணி ஸ்பான்சர்ஸ்லாம் ரெடி பண்ணி எல்லாம் செஞ்சு இங்கே இருக்கிற உறுப்பினர்களுக்கு வந்து அவங்க பண்ணி தராங்க. தருமபுரி மாவட்டத்தில் இந்தியாவிலே இது வரைக்கும் யாரும் செய்யாத, எந்த சங்கத்தில் செய்யாத ஒரு விஷயம், ஏறக்குறைய 32 பேர் முழு உடல் தானம் பத்திரப்பதிவோடு செய்து மாண்புமிகு அமைச்சர் MRK Panneerselvam உட்பட ஐயா GK மணி எல்லாரும் வியந்து பார்த்து பாராட்டக்கூடிய ஒரு நிகழ்ச்சி வந்து ஒகேனக்கல்ல வந்து தருமபுரி மாவட்டம் சார்பாக பண்ணோம். அதே மாதிரி பஸ் பாஸ் வழங்கப்பட்டிருக்கு. தொடர்ச்சியாக அப்படி ஒவ்வொன்றா ஒன்றொன்னா நம்ம இந்த சங்கத்தின் மூலமாக நம்ம எல்லாருக்கும் செய்துட்டு இருக்கோம். அடுத்தடுத்த நிகழ்வு இதில் என்னன்னா, நம்ம வந்து ஒரு பெரிய ஆளுங்கிட்ட தன்மானத்தை குறைச்சி போய் நின்று அதில் வாங்கி நாம் வந்து சுகம் காண்றதோ, இல்லை அதில் காரில் போகிறதோ வர்றதோ, இல்லை அதில் போய் பிரியாணி வச்சு விருந்து வைக்கிறதோ, இல்லை ஒரு சாதாரண சாம்பார் சாதம் தயிர் சாதம் கொடுத்து ஒரு நிகழ்ச்சி நடத்தினா கூட நம்மளுடைய பணத்தில் நாம் கௌரவத்தை விட்டு கொடுக்காம தன்மானத்தை விட்டு கொடுக்காம இன்னைக்கு எல்லா மாவட்டங்களையும் இன்னைக்கு நிகழ்ச்சி நடத்துகிறோம். கடந்த வாரம் முழுக்க திருப்பூர், ஈரோடு, கோயம்புத்தூர் போன நிகழ்ச்சி முடிச்சுட்டு அடுத்து இப்போ திருவண்ணாமலை வந்திருக்கோம். அடுத்து வந்து நம்ம காதர் பாய் இவங்க எல்லாரும் சேர்ந்து நாமக்கல் மற்றும் சேலத்தில் இருக்கக்கூடிய எல்லா பகுதிக்கும் போய் அங்கே இருக்க கூட்டத்தை வந்து ஏற்பாடு பண்ணுறதுக்கான வேலைகள் செய்துட்டு இருக்காங்க. அடுத்தடுத்த நிகழ்ச்சிகள் Xavier sir, Kader sir, Kader sir, நம்மளுடைய மாநில அமைப்பு செயலாளர் காதர் பாய், சேவியர் சார்லாம் வந்து உங்கள் சார்பாக நான் சொல்கிறேன். அடுத்து வந்து தலைவருடைய நினைவேந்தல் ஜூன் 22 வருது. அதில் வந்து நாமக்கல், தருமபுரி, சேலம் மற்றும் கொங்கு மண்டலம் இங்கே இருக்கக்கூடிய நிர்வாகிகள் மட்டும் ஒரு ஆலோசனை கூட்டத்தை வந்து அவர் ஏற்காட்டில் ஏற்பாடு பண்ணுறாங்க. அதை தொடர்ச்சியாக அடுத்த நாள் சேலத்தில் சேலம் மாவட்டத்தினுடைய உறுப்பினர்களுடைய கூட்டத்தை வந்து அவங்க வந்து ஏற்பாடு செய்து பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஏன் இதெல்லாம் சொல்கிறேன்னு சொன்னால், இந்த சங்கம் இந்த அளவுக்கு இவ்வளோ விஷயம் தாண்டி வருதுன்னா காரணம் சுயநலமே இல்லாமல் அதே சமயத்தில் தன்னுடைய கையிலிருந்து செலவு பண்ணி ஒவ்வொரு விஷயத்தையும், இப்போ காதர் பாய் இருக்காருன்னா எந்த ஊர் கூப்பிட்டாலும் அவர் உடனே அவர் பாட்டுக்கு பஸ் பிடிச்சி வருவார். இந்த மாதிரி கையிலிருந்து எடுத்து செஞ்சு பண்ணக்கூடிய நிர்வாகிகள், மாவட்ட பொறுப்பாளர்கள் ஒவ்வொரு இடத்துலையும் அப்படி இருக்கிறது தான் வந்து இன்னைக்கு வரைக்கும் யாராலையுமே நம்ம சங்கத்தை வந்து கை நீட்டி குறை சொல்றதுக்கு எதுவுமே பண்ண முடியாத ஒரு சூழல் இன்னைக்கு இருக்கு.
இது எந்த ஒரு இதில் ஒரு சாதாரண ஒரு 50 100 பேர் 500 பேர் கூட இல்லாத ஒரு இதில் பார்த்தீங்கன்னா அவங்க மேலே ஏகப்பட்ட பஞ்சாயத்து இருக்கும், ஏகப்பட்ட கம்ப்ளைண்ட் இருக்கும். ஒரே ஒரு பத்திரிக்கை பேர் வச்சுக்கிட்டு என்ன மிரட்டினாங்க உன்ன மிரட்டினாங்கலாம் வரும். ஆனால் இங்கே பார்த்தீங்கன்னா 4000 உறுப்பினர்கள் இருக்காங்க, 40 மாவட்டங்கள்கிட்ட இருக்குது, அகில இந்திய சங்கத்தோடு இணைக்கப்பட்டிருக்கு, 200க்கும் மேற்பட்ட மாநில நிர்வாகிகள் இருக்காங்க. ஒரு மாவட்டத்துக்கு தலைவர், செயலாளர், பொருளாளர், கௌரவ தலைவர், PRO ஒரு 5 பேர் எடுத்துக்கிட்டா கூட இன்ட்டு 40 மாவட்டம், அதே உங்களுக்கு கிட்டத்தட்ட 250, கிட்டத்தட்ட 500 நிர்வாகிகள் ஏறக்குறைய இருக்கிறாங்க. இந்த 500 நிர்வாகிகளில் யாரையாவது ஒருத்தர் கூட நம்ம வந்து ஒருத்தர் இவங்க இந்த மாதிரி செஞ்சுட்டாங்க அந்த மாதிரி செஞ்சுட்டாங்கன்னு எந்த ஒரு கம்ப்ளைண்ட்டுமே இன்னைக்கு யாரு மேலேயும் சொல்ல முடியாத ஒரு சங்கம் இன்னைக்கு தன்மானத்தோடு செயல்படுதுன்னு சொன்னால் அது காரணம் இங்கே இருக்கக்கூடிய ஒவ்வொருத்தருமே அவ்வளோ பர்ஃபெக்டாக இருக்கிறாங்கன்றது தான். அதுக்கு இன்னொரு உதாரணம், நாம் சரியான நபர்கள் தான் அப்படிங்கிறதுக்கு உதாரணம், இவ்வளோ நேரம் ஆனாலும் முக்தார் நம்ம கூட இங்கே உட்காந்துருக்கிறது தான் காரணம். ஏன்னா எத்தனை கோடி ரூபா கொடுத்தாலும் இந்த மாதிரி ஆட்கள்லாம் நம்ம யாராலையும் வர வச்சு பணம் உட்கார வைக்க முடியாது, வர வைக்க முடியாது. பணம் கொடுத்து கூப்பிடுறது கேட்டகரிலாம் இங்கே நம்மக்கிட்ட யாருமே கிடையாது நம்மக்கிட்ட. ஆமாம். ஸோ இதை சொன்னார் என்கிட்ட, இந்த மாதிரி நீங்கள் செய்யுங்கன்னு நீங்களே சொல்லுங்கள். ஏன்னா அதில் இன்றைக்கி நீங்கள் வந்து அதில் நிறைய சக்ஸஸ்ஃபுல்லாக நீங்கள் பண்ணுறதுனால நீங்களே சொல்லுங்கள், நீங்களே அறிவிங்கன்னு சொன்னேன். இங்கே வந்திருக்கக்கூடிய நிர்வாகிகள் பார்த்தீங்கன்னா எல்லாருமே நல்லாவே பேசக்கூடியவங்க. ஆனால் நேரம் கருதி எல்லாருக்கும் நம்ம பேச வைக்கிறதுக்கு இந்த இடத்துல முடியல. ஓகே, அதே மாதிரி ஒரு விஷயம் என்னென்னா, வருஷம் வருஷம் நம்ம மாநில மாவட்ட நிர்வாகிகளுடைய ஆலோசனை கூட்டம் அந்த வருடத்து துவக்கத்திலே நம்ம வந்து பண்ணுவோம். அந்த மாதிரி வர 2026ஆம் ஆண்டு ஜனவரி பார்த்தீங்கன்னா அரசியல் களத்திலையும் சரி எல்லாத்துலேயும் மிகவும் முக்கியமான ஆண்டாக பார்க்கப்படுகிறது. அந்த சூழலில் நம்மளுடைய வினோத் சார், திருத்தணி வினோத் சார், மாநில இணைச் செயலாளர் மாலை முரசு வினோத் சார் அவர்கள், வினோத் சார் பற்றி இந்த இடத்துல சொல்லணும். அந்த ராஜபக்சே வந்த சமயத்தில் பத்திரிகையாளர்களை எடுத்து போய் காட்டில் வச்சு பாதிக்கப்பட்ட பணத்தில் அதிலெல்லாம் வந்தவர் வந்து வினோத் சார். நம்ம 40 வருஷம் 50 வருஷம் ஒரு பத்திரிகை வேலை செஞ்சால் கூட அந்த பத்திரிகையில் இருக்கிறவரே வந்து இறந்துட்டாரு, அவருடைய படத்திறப்பு பண்ணுறோன்னு பணம் கொடுத்து விளம்பரம் போட்டால் கூட அந்த விளம்பரத்தை போட மாட்டாங்க. ஆனால் மாலை முரசுல மாலை முரசினுடைய நிருபராக இருக்கக்கூடிய வினோத் சாருடைய ஃபோட்டோவை போட்டு அப்போ மேட்ரு போட்டாங்க. அந்த அளவுக்கு இருக்கக்கூடியவங்க. அவர் வந்து வர 2026ஆம் ஆண்டு மாநில மாவட்ட நிர்வாகிகள் ஆலோசனை கூட்டத்தை திருத்தணியில் பண்ணி தரணும்னு சொல்லி நாங்கள் அவர்கிட்ட கேட்டுக்கிட்டு இருக்கோம். அவர் அதற்கான முயற்சி செய்துக்கிட்டு இருக்காரு. ஏன் இதை சொல்கிறேன்னு சொன்னால், நம்மக்கிட்ட இன்னைக்கு வந்து எவ்வளோ பணம் இருக்குது, எவ்வளோ வசதி இருக்கும், ஆனால் ஒரு சின்ன கூட்டத்தை நடத்துறதுக்கு வந்து முடியாது, ஒத்துழைப்பு தர மாட்டாங்க, செய்ய மாட்டாங்க. ஆனால் பணமே இல்லாமல் எதுவும் இல்லாமல் நம்ம தொடர்ச்சியாக எல்லா மாவட்டத்திலையும் இவ்வளோ நிகழ்ச்சிகள் நடத்துகிறோம்னு சொன்னால் அதற்கு ஒரே விஷயம் என்னன்னா, நமக்கு இருக்கக்கூடிய உறுப்பினர்கள், மாவட்ட பொறுப்பாளர்கள், நிர்வாகிகள், நம்மளுடைய ஆலோசகர்கள் எல்லாருமே வந்து எந்த கரப்ஷனும் இல்லாமல் ஒரு உண்மையான வந்து ஒரு அந்த அந்த உண்மையான சோஷியல் தாட்டோட ஒரு சுயநலம் இல்லாமல் இருக்கிறது தான் வந்து அதுக்கான முக்கியமான காரணம். அதே மாதிரி நம்ம ஐயா வந்து அவர்கள் பேசும்போது சட்டப்பேரவை துணைத் தலைவர் சொன்னார், இந்த பேரில் 2-3 பேர்லாம் இருக்குது, அதெல்லாம் போன தடவை அதை சொல்லியிருந்தார், அதே மாதிரி பேர்லாம் வச்சுட்டு இருக்காங்க, இதெல்லாம் என்ன இது எப்படி எல்லாம் சொல்லிட்டு இருந்தார். அதுக்காக கடைசியாக ஒரே ஒரு தகவல் மட்டும் இந்த இடத்துல நான் சொல்கிறேன். அதுக்கு முன்னாடி இன்னொரு விஷயம், அடுத்து ஆட்சி மாற்றம் எது வந்தாலுமே சரி, நம்மளுடைய போராட்டங்களை வந்து எந்த காரணத்துக்கும் நம்ம மாற்ற வேண்டிய அவசியமே கிடையாது. நம்ம தொடர்ச்சியாக வந்து நமக்கு தேவையான கோரிக்கைகள் வந்து நம்ம செய்கிறோம். இன்னைக்கு எல்லாரும் கேட்பாங்க, என்ன எந்த மாதிரி அறிக்கை கொடுத்துருக்கிறீங்க, என்ன இந்த மாதிரி செஞ்சுருக்கீங்க பண்ணியிருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு. இந்த தினகரன் நிர்வாகத்தை பற்றி இப்படி சொல்லியிருக்கிறீங்க, தினத்தந்தி பற்றி இப்படி சொல்லியிருக்கிறீங்க, தினமலர் பற்றி இப்படி கமெண்ட் பண்ணி இதெல்லாம் கேட்பாங்க. அப்போ வேறு யாராவது இப்படி பண்ணுறாங்களா அப்படின்வாங்க. அப்போ தான் நான் சொல்லுவேன், நமக்கு வந்து எந்த முதலாளிகளோ எந்த அரசர்களோ யார்கிட்டயுமே போய் நம்ம எந்த ரெக்கமெண்டேஷனுக்கோ எதுக்கோ நம்ம நிற்க போகிறதில்ல. இந்த அமைப்பு நம்மளுடைய நிறுவன தலைவர் யாருக்காக உருவாக்குனார், எதுக்காக உருவாக்குனாரோ அந்த அடிப்படையில் நம்மளுடைய தோழர்களுடைய தேவைகளுக்காகவும் அவர்களுக்காக நிற்கிறது தான் நம்மளுடைய ஸ்டாண்டே தவிர எந்த நிர்வாகத்தை பற்றியோ எந்த அரசை பற்றியோ கவலைப்பட போகிறதுக்காக நான் கவலைப்பட போக மாட்டேன். அப்படி கவலைப்படுற ஒரு சூழல் வந்துச்சுன்னா நான் வந்து இந்த நிலையிலேருந்து இருக்க மாட்டேன். அதுதான் இந்த தமிழ்நாடு பத்திரிகையாளர் சங்கத்தினுடைய நிலைமைன்னு சொல்லியிருக்கேன். இன்றைக்கி வந்து ரவி சார் அவர்களுக்கு வந்து மாவட்ட தலைவராகவும் மாநில தலைவராகவும் இருந்த ரவி சார் அவர்கள் பல்வேறு விமர்சனங்கள் பல்வேறு போராட்டங்களுக்கு நடுவில் அவருக்கு வந்து தூக்கம் இல்லாமல் ரொம்ப கஷ்டப்பட்டு இந்த ஒருங்கிணைச்சு இந்த நிகழ்ச்சியை வந்து இந்த இடத்துல ஏற்பாடு செய்திருக்காரு. அவருக்கு இந்த இடத்துல நான் வந்து சில நேரங்களில் அவர் வெக்ஸ் ஆகி பேசுவார், சார் இந்த மாதிரிலாம் இருக்குது சார், இந்த மாதிரிலாம் இருக்குது சார்னு. அப்போ தான் நான் சொல்லுவேன் அவர்கிட்ட, சார் நம்ம சர்வீஸ்னு ஒரு விஷயத்துக்கு வந்துட்டோம், நமக்கு யார் மேலேயும் எந்த பர்சனல் இதெல்லாம் காழ்ப்புணர்ச்சிலாம் எதுவுமே கிடையாது. அதனால் வந்து 4 பேர் இப்படி இருக்கிறாங்கிறத பற்றி கவலைப்படாதீங்க. நம்மளை நேசிக்கிறவங்க, நம்ம வேணும்னு நினைக்கிறவங்க, நம்ம விரும்புகிறவங்க, நமக்காக இருக்கவங்களுக்கு நேரம் செலுத்துறதுக்கே நமக்கு நேரம் பத்த மாட்டேங்குது. அதில் விமர்சனம் பண்ணுறவங்கள அவங்கள பற்றிலாம் நம்ம ஏன் பேசிகிட்டு இருக்கணும், நீங்கள் அதெல்லாம் தூக்கி போட்டு உங்கள் ஒர்க்கை பாருங்க அப்படின்னு சொல்லி ஒவ்வொருத்தரையும் அவர்கிட்ட நான் பேசிகிட்டு இருப்பேன். கடைசியாக ஒரே ஒரு விஷயம், ஐயா தமிழ்நாடு சட்டப்பேரவை துணைத் தலைவர் அவர்கள் போன்றவர்கள் சில நேரத்தில் வந்து ஒரே பேரில் இருக்கிறதுக்காக எந்த ஒரு விஷயத்தை சொல்லி நான் நேரம் கருதி இதோடு முடிக்கணும்னு சொல்கிறேன். ஒரு தடவை வந்து சுபாஷ் சந்திர போஸ் ஹிட்லரை மீட் பண்ணுறதுக்காக முதல் தடவை அவருடைய இராணுவ தளத்துக்கு போனார்.
ராணுவ தளத்துக்கு போன உடனே ஒரு வரவேற்பறையில் சுபாஷ் சந்திர போஸ் உட்காந்துருந்தாரு. அப்போ அவருக்கு பேப்பர் டீப்பா எல்லாம் இருந்துச்சு. உடனே எடுத்து பேப்பர் படிச்சுட்டு இருக்கும்போது ஒரு இராணுவ வண்டியில் ஃபுல் வெப்பன்ஸ் ஃபுல் ப்ரொடெக்ஷனோட ஹிட்லர் தட தட தடன்னு வந்தார். பேப்பர் படிச்சுட்டு இருந்த சுபாஷ் சந்திர போஸ் அப்படி பேப்பரை மடிச்சுட்டு அப்படி பார்த்தாரு. எதற்கு அவர் ஹிட்லர் வரதை பார்த்துட்டு திருப்பி மறுபடியும் பேப்பர் படிச்சுட்டே இருந்தார். ஹிட்லர் வந்து இறங்கி படை சூழ வந்து சுபாஷ் சந்திர போஸ் முன்னாடி வந்து உட்காந்தாரு. சுபாஷ் சந்திர போஸ் அந்த பேப்பர் படித்தவர் அவரை நிமிர்ந்து கூட பார்க்கவே இல்லை. ஒரு 5 நிமிஷம் உட்காந்துட்டு ஹிட்லர் சுற்றி சுற்றி பார்த்துட்டு எழுந்து அந்த பக்கம் போயிட்டார். அதுக்கப்புறம் இவருக்கு டீ கொடுத்தாங்க. டீ சாப்பிட்டார். டீ சாப்பிட்ட உடனே இந்த பக்கம் ஹிட்லர் போனார்ல, அடுத்த 2 நிமிஷத்துல இந்த சைட்லேருந்து மறுபடியும் ஹிட்லர் இறங்கி வந்தார். இந்த சைடு இறங்கி வந்த உடனே அதை பார்த்துட்டு திருப்பி அவர் பாட்டுக்கு பேப்பர் எடுத்து படிக்க ஆரம்பிச்சிட்டார். இந்த சைடு வந்த ஹிட்லர் 2 நிமிஷம் உட்காந்து பேசாம எழுந்து போயிட்டார். அவர் கூட 2 பேர் மட்டும் வெப்பனோட வந்தாங்க, போயிட்டார். பேப்பரும் படிச்சுட்டாரு, டீயும் குடிச்சிட்டாரு, சும்மா உட்காந்துருக்காரு, அப்படியே சும்மா உட்காந்துருக்காரு. 10 நிமிடம் கழித்து பின்னாடி இருந்து ஒருத்தர் வந்தார். வந்து அவர் தோளில் இப்படி பின்னாடி கை வச்சார். பின்னாடி வந்து கை வச்ச உடனே டக்குன்னு சுபாஷ் சந்திர போஸ் எழுந்து நின்று அவருக்கு சல்யூட் பண்ணி கை கொடுத்தார். என்ன விஷயம்னு சொன்னா, படை சூழ அவ்வளோ வெப்பன்ஸோட வந்தது வந்து உண்மையான ஹிட்லர் கிடையாது, ஹிட்லர் போன்ற தோற்றம் கொண்ட ஒருத்தர். இந்த பக்கம் மாடியில் இறங்கி வந்தவரும் உண்மையான ஹிட்லர் கிடையாது. இப்ப பின்னாடி வந்தார் இல்லையா, அவர் தான் உண்மையான ஹிட்லர். இதுல என்ன ஒரு விஷயம்னா, இந்த மாதிரி பல பேர் வந்து ஹிட்லர் குழப்பத்துக்கு ஆளாக்கியிருக்காரு. அதுக்கப்புறம் அவங்க ரிவைல் ஆயிருக்காங்க. அவர் பொய்யான ஹிட்லர் கிட்ட பேசிட்டு இருப்பாங்க, அப்புறம் உண்மையான ஹிட்லர் வந்தோன்னு அந்த ஆள் எழுந்து நிற்பான். இதுல என்ன ஒரு பெரிய விஷயம்னா, இந்த உலகத்தை ஆட்டி படைக்கக்கூடிய ஹிட்லருக்கு சுபாஷ் சந்திர போஸ் எழுந்து நின்று கை கொடுத்து ரிசீவ் பண்ணது ஆச்சரியமாயிடுச்சு. அப்ப ஹிட்லர் வந்து சுபாஷ் சந்திர போஸை கேட்டாரு, எதற்கு வந்தாரு, அவரை நீ பார்த்து கண்டுபிடிச்சிட்ட, இந்த சைடு ஒருத்தர் வந்தாரு, அவரை பார்த்து நீ நான் இல்லைன்னு கண்டுபிடிச்சிட்ட, ஆனா என்ன நீ பார்க்கவே இல்லை, நான் உன் பின்னாடி இருந்து தான் வந்தேன், ஆனா எப்படி எழுந்து நின்று எனக்கு நீ சல்யூட் பண்ண, அதை முதல்ல சொல்லு அப்படின்னு கேட்டாரு. அப்ப சுபாஷ் சந்திர போஸ் சொன்னாரு, இந்த சுபாஷ் சந்திர போஸ் தோள் மேல ஒருத்தன் கை வைக்கிறான்னா அந்த தைரியம் இருக்கும், இப்பதான் இருக்கும். ஏன்னா உண்மையான ஹிட்லருக்கு தான், உண்மையான ஹிட்லர் தான் சுபாஷ் சந்திர போஸ் தோள் மேல கை வைக்கிறதுக்கான தைரியம் இருக்கும். ஹிட்லர் மாதிரி நடிக்கிறவன் ஹிட்லர் மாதிரி நடக்கலாம், ஹிட்லர் மாதிரி பேசலாம், ஆனா ஹிட்லர் மாதிரி இந்த தைரியமா வந்து சுபாஷ் சந்திர போஸ் தோல்ல கை வைக்க முடியாது. எனக்கு தெரிஞ்ச பேரு அதாவது என்னுடைய பெற்றோர்கள் எனக்கு சுபாஷ் சந்திர போஸ்ன்னு தெரிஞ்சு பேர் வச்சாங்களா இல்ல தெரியாம பேர் வச்சாங்களான்னு தெரியல. நம்மளுடைய தமிழ்நாடு பத்திரிகையாளர் சங்கத்தை பத்தி தவறா பேசுறதுக்கோ விமர்சனம் செய்வதற்கோ ஒருத்தர் இருக்கிறாங்கன்னா அவர்கள் உண்மையானவர்களாக ஓகே. அதாவது இருட்டு கடை அல்வா மாதிரி, தலப்பாக்கட்டி பிரியாணி மாதிரி பேர்களை மாத்திக்கிட்டு, லோகோ மாத்திக்கிட்டு, டிசைனை மாத்திக்கிட்டு, தமிழ்நாடு பத்திரிகையாளர் சங்கம் மாதிரியே பேரை வைத்துக்கிட்டு யார் வேணாலும் செயல்படலாம். ஆனா ஒரு அரசாகட்டும், அதிகாரிகளாகட்டும், யாராகட்டும், எந்த ஆட்சியாளராகட்டும், பத்திரிகையாளர் நலனுக்காக யாராக இருந்தாலும் எதிர்த்து போராடக்கூடிய, தைரியமாக குரல் கொடுக்கக்கூடிய ஒரு சங்கம் இருக்குன்னா அது நம்மளுடைய தமிழ்நாடு பத்திரிகையாளர் சங்கம் மட்டும்தான் அப்படின்றத சொல்லிட்டு இந்த வாய்ப்புக்கு எனக்கு இந்த வாய்ப்பு கொடுத்த திருவண்ணாமலை மாவட்ட தோழர்கள் அனைவருக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.